இன்றைய 20 வயதில் இருக்கும் தலைமுறை கூட இந்த சீனியர் நடிகையை மறக்கவில்லை என்பதற்கு கோபால் என்கிற வசனம் ஒன்றே உதாரணம். அனைவருக்கும் பரிச்சயமான சிட்டுக்குருவி பாடல். வயது ஆகிவிட்டாலும் இன்னமும் அதே கிளி கொஞ்சும் தமிழ், அதே அபிநயங்கள். யாரென்று கண்டுபிடித்து விட்டீர்களா? எஸ், கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவி அவர்கள்தான். தமிழ், கன்னடம், தெலுங்கு, இந்தியன் 4 மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த படம் பெறும் நடிகை. 1960களில் தமிழ் திரையுலகமே கொண்டாடிய சரோஜாதேவி பிறந்தபோது என்ன நடந்தது தெரியுமா? பெங்களூருவைச் சேர்ந்த பைரப்பா ருத்தரம்மா தம்பதிக்கு நான்காவது மகளாக பிறந்தவர் சரோஜாதேவி. ஏற்கெனவே 3 பெண் பிள்ளைகள் இருக்க நான்காவதாக பையன் பிறப்பான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருந்தனர். பிறந்தது நம்ம அபிநய சரஸ்வதி. பின்னாளில் இதை பற்றி சொல்லும்போது, நானும் பெண்ணாக பிறந்துவிட்டதால் என் தாத்தாவுக்கு பயங்கர கோபம். யாருக்கு வேண்டும் இந்தச் சனியன் என்று முணுமுணுப்பாராம். நான் தவழ்கிற வயதில் இருந்தபோது எனக்கு முடக்குவாதம் வந்துவிட்டதாம். என் அம்மா எனக்காக விரதம் இருந்த சமயத்திலும் இது செத்தா சாக்கட்டுமே என்பாராம் தாத்தா. ஆனால் நான் வளர்ந்து பெரியவளானபோது என்னை அதிகமாக ஆசீர்வதித்தவர் என் தாத்தா என்று குறிப்பிட்டுள்ளார் சரோஜாதேவி. முறைப்படி பரதம் தெரியாவிட்டாலும் முகபாவனைகளிலும் அங்க அசைவுகளிலும் பரத முத்திரைகளை ஜஸ்ட் லைக் that காட்டக்கூடியவர் சரோஜாதேவி. பள்ளியில் படித்தபோது இசை போட்டி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று இந்தி பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கன்னட திரையுலக ஜாம்பவான் ஹொன்னப்ப பாகவதர் சரோஜாவின் குரலில் அசந்து போனார். தன்னுடைய படத்தில் பின்னணி பாடுவதற்கு அழைத்துள்ளார். மகிழ்வுடன் பாடல் ஒத்திகைக்காகச் சென்றவரின் தோற்றப் பொலிவை பார்த்தார்கள். நடிகை சரோஜாதேவி ஆனார். 1955ஆம் ஆண்டில் தன்னோட 17 வயசுல மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட மொழி படத்துல அறிமுகம் ஆனாங்க. 1957ல பாண்டுரங்க மகாத்தியம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ் திரையுலகில் கால் பதித்தார். இந்த கன்னடத்து பைங்கிளியை கேமரா வழியாக பார்த்த அன்றைய நடிகர்கள் ஒரு பக்கம் பார்த்தால் பத்மினி, மறுபக்கம் பார்த்தால் வைஜெயந்தி மாலா என்று கொண்டாடினர். அப்பேற்பட்ட அழகு கொண்டவர் தன் கெரியரின் ஆரம்பத்தில் தங்கமலை ரகசியம் என்ற படத்தில் ஒரு பாடலுக்கு நடனமாடினார். சிம்ரன் நடித்த ஜோடி படத்தில் த்ரிஷா தலைகாட்டியது போல பார்த்திபன் கனவு என்ற படத்தில் கதாநாயகி வைஜெயந்தி மாலாவுக்கு தோழியாக தலைகாட்டியிருக்கிறார் சரோஜாதேவி. நாடோடி மன்னன் படத்தில் எம்.ஜி.ஆருக்கு ஜோடியாக சரோஜாதேவியை நடிக்க வைக்கும் பேச்சு எழுந்ததும் சிறு வேடங்களில் நடனமாடும் பெண் எம்.ஜி.ஆருக்கு ஜோடியா என்று பல எதிர்ப்புகள் தோன்றியிருக்கின்றன. சரோஜாதேவிக்கு மேக்கப் மற்றும் ஸ்கிரீன் டெஸ்ட் முடிந்தது. யோசித்தபடி உட்கார்ந்திருந்த எம்.ஜி.ஆரிடம் பக்கத்தில் இருந்த சிலர், அந்த பெண் காலை தாங்கி தாங்கி நடக்கிறாள், கதாநாயகி வேடத்துக்குச் சரிப்பட்டு வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு எம்.ஜி.ஆர் அந்த நடையும் அழகாகத்தான் இருக்கிறது என்று குறை சொன்னவர்களின் வாயை அடைத்திருக்கிறார். இதன் பிறகு எம்.ஜி.ஆருடன் 26 படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்தார் இந்த அபிநய சரஸ்வதி. இவருடைய கொஞ்சம் தமிழுக்காகவே நிறைய பேர் படம் பார்த்தாங்க. திரையுலகில் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் எம்ஜிஆர் என்று 3 எழுத்து மந்திரம் என்று சரோஜாதேவி தன்னுடைய கட்டுரையில் பதிவு செய்திருந்தார். ஜெமினி கணேசனுடன் கல்யாண பரிசு படத்தில் நடிக்கும்போது சரோஜாதேவிக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது.
ஒரு ரூபாயை வரு ரூபா என்று உச்சரித்து பல டேக் வாங்கி டைரக்டர் ஸ்ரீதரை டென்ஷனாக்கி இருக்கிறார். ஒரு கட்டத்துக்கு பிறகு ஜெமினி கணேசனே வசனங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதனால் தான் பேச வேண்டிய வசனங்களை மறந்துவிடுவாராம் ஜெமினி. இந்த காலத்துல நடிகர் நடிகைகள் என்னென்னமோ யூஸ் பண்றாங்க தன்னுடைய உடலுக்கும் முகத்திற்கும். ஆனால் சரோஜாதேவி அவர்கள் கூந்தலுக்கு விளக்கெண்ணெய் தேய்த்து குளிப்பது, மஞ்சள் பூசி குளிப்பதை தவிர அழகுக்காக வேறு எதுவும் செய்து இல்லை அப்படின்னு ஒரு பேட்டியில் தெரிவித்து இருக்கிறார்கள். பரதநாட்டியம் தெரியாது, நாடகத்தில் நடித்த அனுபவம் கிடையாது, கவர்ச்சி காட்டவே மாட்டார் என வெள்ளித்திரையில் ஜொலிப்பதற்கு தேவையான பல விஷயங்கள் சரோஜாதேவியிடம் இல்லாதபோதும் தன் உழைப்பாலும் நளினத்தாலும் மட்டுமே ஜெயித்தவர் இந்த கன்னடத்து பைங்கிளி. ஜூலை 14 அன்று தன்னுடைய 87வது வயதில் மரணம் அடைந்திருக்கிறார். இன்று இவர் இல்லை என்பதை நிதர்சனமான உண்மை.